என்னுடைய பெயர் பி எஸ் உமர் ஃபாரூக், ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் கோவை மாவட்ட தலைவர். ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் கோவை சார்பில் கடந்த மார்ச் ஒன்று, இரண்டு, மூன்று மூன்று நாட்கள் கோவை கரும்புக்கடையிலே முதல் முறையாக புத்தக திருவிழா நடத்தி கொண்டிருக்கின்றோம். நேற்றைய தினம் அதனுடைய திறப்பு விழா ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில தலைவர் மௌலவி முகமது அனீஃபா மன்பை அவர்கள் துவக்கி வைத்தார்கள். சமுதாய புரவலர்கள், அறிஞர் பெருமக்கள், உலமாக்கள் அனைவரும் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள். அந்த ஆரம்பிக்கப்பட்ட அந்த நேரத்திலிருந்து நேற்று முழுவதும் எதிர்பார்த்ததை விட மக்கள் கூட்டம் வருகை புரிந்தார்கள். மக்களிடம் ஒரு தேடல் இருந்திருக்கிறது. அந்த தேடலுக்கு வழி வகுத்து கொடுத்தது ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த். பொதுவாக புத்தக கண்காட்சி அப்படின்னா கொடிசிய, கோவை கொடிசியால தான் நடக்கும். இங்கிருந்து ஏறத்தாழ பதினைந்து கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறனால மக்களுடைய அந்த போக்குவரத்து போக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிரமம். ஆனால் பல பேர் போகிறதில்ல, வாங்க முடியறதில்ல. இதை கருத்திலே கொண்டு தான் நம்ம ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் ஏன் நம்முடைய இடத்திலே இந்த புத்தக கண்காட்சியை தொடங்கக்கூடாது, ஆரம்பிக்கக்கூடாது என்று தீர்மானித்து இந்த இடத்திலே நாம் வந்து வைச்சோம். கரும்பு கடையிலே ஃபர்ஸ்ட் டைம் முதல் முறையாக இறைவனுடைய அருளால் இந்த புத்தக திருவிழா நடைபெற்று வருகிறது. மக்கள் எல்லாம் சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு சிரமம் இருக்குது, இது வைக்கிறதுல சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய சிரமம். எல்லா புத்தகங்களும் மக்களுக்கு கிடைக்கணும். எல்லா புத்தகம்னா இஸ்லாமிய புத்தகங்கள், குரான், ஹதீஸ், மார்க்க சட்டங்கள், நபி வழி தொகுப்புகள், ஒவ்வொரு தலைப்புகளும் புத்தகங்கள். அதுமல்லாமல் ஆளுமை வளர்ப்பு புத்தகங்கள், தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய புத்தகங்கள், மருத்துவ நூல்கள், சிறுவர்களுக்கான நூல்கள் என எல்லா நூல்களும் ஒருங்கே அமைந்ததுதான் இதனுடைய மிகப்பெரிய சிறப்பு. அது மட்டுமல்ல, பத்து சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீத தள்ளுபடியும் கொடுக்குறோம். இப்போ குரான் எடுத்து குரான் எடுத்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட். சிறுவர்களுக்கான புத்தகமாக பதினைஞ்சு ச சதவீதம், வேறு சில புத்தகங்களா ஐம்பது சதவீதம், முப்பது சதவீதம் சொல்லி மக்கள் படிக்கணும், வாசிக்கக்கூடிய பழக்கம் இருக்கணும், எல்லோருடைய வீட்டிலும் புத்தகங்கள் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு உன்னத நோக்கத்தில் தான் இது ஆரம்பிக்கப்பட்டது. இவர்களுடைய தொடர்ந்து இந்த வாசிப்பு பழக்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி இதே கரும்பு கடை நம்முடைய இந்த பகுதியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு நூலகத்தை நாம் திறந்திருக்கின்றோம். அந்த நூலகத்தில் இதே போன்று ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் உள்ளன. நான்கு மொழியிலும் இதே மாதிரி புத்தகங்கள் உள்ளன. அதிலும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் வந்து படித்து தன்னுடைய அறிவை மெருகு மெருகூட்டக்கூடிய அளவிலே, அறிவை வளர்ச்சி அடையக்கூடிய அளவிலே அதை நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம். இந்த நூலகத்தையும் நீங்கள் நன்றாக பயன்படுத்துங்கள் என்று உங்களிடத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.
என் பேர் முகமது சர்ஜுன். நான் ஆசிரியராக பணி செஞ்சிட்ருக்கேன். நான் இந்த கரும்புக்கடை பகுதியிலேருந்து தான் வரேன். பொதுவாகவே புத்தகங்களுக்குன்னு சொல்லி சில அற்புதங்கள் இருக்குது. பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு புத்தகம் வந்துட்டு ஒரு மனிதனை வந்து இணையாக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் புத்தகம் அப்படிங்கிறது வெறுமனே ஒரு மனிதன் அளவு மட்டும் இல்லை, ஒவ்வொரு விதமான புது மனிதர்களை உருவாக்கக்கூடிய விஷயம்தான் புத்தகம் அப்படிங்கிறது நமக்கு புத்தகம் படிக்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும். ஸோ அது போல தான் இங்கே பல்வேறு மனிதர்களை உருவாக்குவதற்காக இந்த ஒரு புத்தக திருவிழா அப்படிங்கிறது ஒருங்கிணைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே கரும்பு கடையில் இந்த மூணு நாள் நடக்கக்கூடிய புத்தக திருவிழாவில் வெறுமனே இஸ்லாம் சார்ந்த புத்தகம் மட்டும் இல்லாமல் வரலாற்று ஆசிரியர்களுடைய புத்தகம், குழந்தைகளுக்கு தேவையான சிறுகதைகள் முதற்கொண்டு பல்வேறு வகையான புத்தகங்கள் கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது புத்தகம் படிப்பதற்கு ஆர்வம் இல்லாத நபர் கூட இந்த திருவிழாக்குள்ளே நுழைஞ்சாங்கன்னு சொன்னால் புத்தகத்தை குறித்தான ஒரு தேடலையாவது அட்லீஸ்ட் அவர்கள் மத்தியில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இந்த திருவிழா வந்து நிச்சயம் செய்யும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. கண்டிப்பாக பொதுமக்கள் எல்லாருமே இந்த திருவிழாவை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
நான் வழக்கறிஞர் உமர் ஷெரீஃப். நான் இந்த புக் ஃபேருக்குள்ளே வந்தவொடனே என் கண்ணில் பட்டது முதல்ல ஸ்டெப்ஸ் டு சூப்பர் ஸ்டூடெண்ட்ஸ்னு. இப்போ என் மகனும் வந்து எயித்து படிச்சுட்டு இருக்கிறான், என் பொண்ணு ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கிறாங்க. நார்மலாக வந்து கொடிசியா மாதிரியான பகுதிகளில் ஏதாவது புக் ஃபேர் இருந்ததுன்னா நம்ம அவங்கள ஃபேமிலியோட கூட்டிகிட்டு போகிறது வழக்கம். பட் இங்கே தானே அப்படின்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், ஆஃபீஸ்லேருந்து அப்படியே டேரெக்டாக வந்துட்டேன். பட் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் I really felt that நான் என் குழந்தைகளையும் என் ஃபேமிலியும் மிஸ் பண்ணிட்டேன். டெஃபினட்டாக அவங்களோட வந்திருந்தோம்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு வேரியஸ் கைண்ட்ஸ் ஆஃப் நாலேஜும் ஐடியாஸும் கிடச்சிருக்கும். ஸோ நீங்கள் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா வந்து தெரியும், டெஃபினெட்லி இங்கே வந்து புத்தக கடலாக இருக்குது, அறிவு கடலாக இருக்குது. எல்லா வகையான சிந்தனை கொண்ட புத்தகங்களும் நாம் இங்கே எடுத்துக்க முடியும்.